guru நல்லா இருக்கணும்னு நினைக்கிற சீடன் தப்பு கிடையாது. guru நல்லா இருக்கணும்னா சீடன் நல்லா இருக்கணும். எப்போ ஒரு அசல் குருக்கு மகிழ்ச்சி அப்படின்னு கேட்டேன்னா சீடன் மகிழ்ச்சியாகவும் கொண்டாட்டமாக இருந்தால் தான். அவன்கிட்ட அவங்ககிட்ட எப்படி இருக்கிறேன்னு கேட்டால் நான் சோகமாகறேன், துக்கமாகறேன், வருத்தமாகறேன், பேடுற மாதிரி இருக்கிறேன்னா அந்த ஆள் என்ன ஆவான்? சனினே நீ இன்னும் மோசமாக போடான்ட்டு போயிடும். புரியுதா என்ன சொல்கிறேன்ட்டு? என்ன பண்ண குருக்கிட்ட போனால் முதல்ல எடுத்த உடனே நான் நல்லா இருக்கிறேங்க, உங்களை பார்த்துட்டு நல்லா இருக்கிறேன், முதல்ல எடுத்த உடனே முதல்ல பொய் பொய்யை கூட சொல்லுன்றேன் நான். ஏன்னா குருக்கு ஒரு பொய்யாவது சொல், கண்ணி உன் காதலன் நான் தான் என்று அந்த பொய்யில் உயிர் வாழ்வேன், நீ நல்லா இருக்கிறேன்னு பொய்யா சொன்னோட நான் சந்தோஷப்படுவேன். என்ன துக்கப்பத்து ஒரு வேலையை வச்சிங்கன்னா உனக்கு கஷ்டம்தான். இது உனக்கு ஐடியா, உனக்கு தந்திரங்களை சொல்ல சொல்கிறேன். ஃபஸ்ட்டு guru உன்னை எப்படி இருக்கிறேன்னு கேட்டால் என்ன சொல்லணும்? நல்லா இருக்கிற, உன்னை பார்த்த பேருக்கு எனக்கு என்ன குறை, எதனா குறை இருந்தால் சொல்கிறேன், அதை சரி பண்ணுங்க, குறைய சொல்லி சொல்ல போகிறேன். நீ கம்முன்னு பயிற்சி பண்ண என்ன பண்ணணும்? முதல்ல இந்த மாதிரி இப்போ என்னால் ஆர்வமாக பண்ண முடியல. ஏன் பண்ண முடியல? நான் அப்போது மாதிரி இருந்தது. ஏன் ஆச்சு? உள்ளே தொலை தொன்னு ஒருத்தன் பேசி என்ன பண்ணுகிறான் உன்னை திருட்டு போய.